ஓம் நமச்சிவாய. கிருஷ்ண ஜெயந்தி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வருகிறது. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை பனிரெண்டு மணி நாலு நிமிடத்திற்கு நிஷித பூஜை தொடங்கி பன்னெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. அஷ்டமி திதி பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு தொடங்கி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு அஷ்டமி திதி முடிவடைகிறது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அஷ்டமி திதிப்படி கும்பிடுபவர்கள் பதினாறாம் தேதி கும்பிடலாம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆவணி ஒன்றாம் தேதி காலை நாலு முப்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூணு பதினேழுக்கு ரோகிணி நட்சத்திரம் முடிவடைகிறது. ஆனால் ஜென்மாஷ்டமி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முழுவதும் உள்ளது. எனவே கோகுலாஷ்டமி பதினாறாம் தேதி அடிப்படையாக கொண்டு கொண்டாடுபவர்களும் ரோகிணி நட்சத்திரத்தை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடிப்படையாக கொண்டாடுபவர்களும் கொண்டாடலாம். ஓம் நமச்சிவாய.